காடுகளை அழித்து சட்டவிரோத குடியேற்றங்களை அமைக்க வேண்டாம் என வலியுறுத்தி முல்லைத்தீவில் இன்று போராட்டம் நடத்தப்பட்டது.
சட்டவிரோத குடியேற்றங்களை எதிர்க்கும் இளைஞர் அணி என்ற அமைப்பு இந்த போராட்டத்திற்கான அழைப்பை சமூக வலைதளங்கள் ஊடாக விடுத்திருந்தது. இதற்கமைய முல்லைத்தீவு முள்ளியவளை காட்டா விநாயகர் ஆலய சந்தியில் அதிகளவிலானவர்கள் இன்று முற்பகல் கூடினர். போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் சாந்தி ஸ்ரீஸ்கந்தராஜா உள்ளிட்ட சில அரசியல்வாதிகளும் வருகை தந்தனர். எனினும் ஏற்பாட்டாளர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர்கள் போராட்டத்தில் கலந்து கொள்ளாது திரும்பிச் செல்ல நேரிட்டது. முள்ளியவளையிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உத்தேச கூழாமுறிப்பு குடியேற்ற பகுதி வரை கண்டன பேரணி முன்னெடுக்கப்பட்டது.
அழிக்காதே அழிக்காதே, பதவி நீக்கு பதவி நீக்கு, எமது வளம் உங்களின் இலக்கு காடழிப்பதா? முல்லையில் வறட்சி காரணம் ரிசார்ட்.
இயற்கை சமநிலையை குழப்பும் விதமாக காடுகளை அழித்து சட்டவிரோதமாக குடியேற்றங்களை அமைக்க வேண்டாம் என இதன்போது வலியுறுத்தப்பட்டது.
மத்திய அமைச்சர் ரிஷாத் பதியுதீன் அவர்கள் வடமாகாண சபையின் அனுமதி இல்லாமல் இந்த பயனாளிகளை தெரிவு செய்து காடை அழிக்கும் முயற்சிகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். கல்லெறிந்தது தொடர்பாக குற்றஞ்சாட்டப்பட்ட ரிஷாத் பதியுதீன் அவர்கள் இந்த நல்லாட்சி அரசாங்கத்திலும் மத்திய அமைச்சராக பொறுப்பேற்று சட்டவிரோத செயல்களை தொடர்ந்து செய்வதற்கு இடமளிக்காமல் ஜனாதிபதி அவர்களும் எமது பிரதமர் அவர்களும் நடவடிக்கை எடுத்து இந்த ரிஷாத் பதியுதீன் அவர்களின் அமைச்சு பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று.
அன்பான முஸ்லிம் உறவுகளே, நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. உங்களுடைய மீள் குடியமர்வை நாங்கள் எதிர்க்கவில்லை. முன்பு இங்கு இருந்தவர்கள் வாருங்கள், ஆனால் திட்டமிட்ட மீள் குடியேற்றத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம். இது எங்களுடைய தாயக பூமி, இது எங்களுடைய இருப்போடு சம்பந்தப்பட்ட விடயம். ரிசாத் பதியுதீன் அவர்களே, இத்தோடு உங்களுடைய காட்டிக் கொடுப்பை நிறுத்திக் கொள்ளுங்கள். இதற்கு மேலும் உங்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். எங்களுடைய தாயக பிரதேசத்தில் நீங்கள் திட்டமிட்ட குடியேற்றங்களை திணிப்பீர்களாக இருந்தால் இன்று இந்த இடத்திலே முற்றுகையிட்ட இளைஞர்கள் நாளை உங்களுடைய அலுவலகத்துக்கு வந்து முற்றுகையிடுவதற்கு அதிக நேரம் எடுக்காது.
நிகழ்த்தி தமிழ் மக்களினுடைய இனப்பரம்பல் நடவடிக்கைகளை சிதைக்கின்ற வகையிலே கௌரவ அமைச்சர் ரிசாட் பதியுதீன் அவர்களும் அவருடைய அருவரடிகளும் தீவிரமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்துக்கு கல்லறிந்தவர்களும் நீதிபதிகளுக்கு கொலை அச்சுறுத்தல் விடுத்தவர்களையும் இன்னைக்கு நல்லாட்சி அரசாங்கம் தன்னுடைய அமைச்சராக்கி அந்த அமைச்சர்கள் ஊடாக இலங்கையினுடைய நல்லிணக்க செயற்பாட்டையும் இலங்கையினுடைய மீளெழுச்சி செயற்பாட்டையும் முடக்குகிற வகையிலே செயற்பட்டுக் கொண்டிருப்பது உண்மையில் நமக்கு வேதனை அளிக்கிற ஒரு விடயம்.
கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ஜவாஹர் கருத்து தெரிவித்தார், தமிழ் மக்கள் அழிந்தவையில் நீங்கள் இன்னும் அழிய வேண்டும் என்று சொல்லி. இவ்வாறான கருத்தை தெரிவிக்கின்ற, இனவாத கருத்தை தெரிவிக்கின்ற இந்த ஜவாஹர் ரிஷாட் பதியுதீன் இந்த முல்லை மண்ணுக்கு என்ன செய்தார்கள்?
இந்த இளைஞர் பலம் என்பது சாதாரணமானது அல்ல.
இது ஆரம்ப கட்டம். இதற்கு நீங்கள் இந்த இயற்கை சமநிலையை மதிக்காமல் காடுகளை அழித்து அந்நிய குடியேற்றங்களை குடியேற்றி எங்களை திரத்தலாம் என்று நினைத்தால் அது வெறும் பகல் கனவு. இந்த இளைஞர் சக்தி இன்னும் விஸ்வரூபம் எடுக்கும். இங்கே வந்து எங்களுடைய மண்ணில் வந்து, எங்களுடைய காட்டில் வந்து, எங்களுடைய நிலத்தில் வந்து நீங்கள் எல்லாவற்றையும் புடுங்கலாம் என்று இங்கே யாரும் எண்ணக்கூடாது. இதை எச்சரிக்கையாக சொல்லி வைக்கின்றோம். அரசாங்க அதிபருக்கு ஒரு எச்சரிக்கை, நீங்கள் செய்வதாயின் சரியாக செய்யுங்கள். இந்த யாருக்கும் துணை போற வேலைகளை இங்கே பார்க்காதீர்கள்.
கூழாமுறிப்பு பகுதியில் உத்தேச குடியேற்ற திட்டத்திற்கான காணிகளை அடையாளப்படுத்தும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை கடந்த திங்கட்கிழமை கூழாமுறிப்பு காணி பிரச்சினை தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் விவாதிக்கப்பட்டது. இதன்போது ஏற்பட்ட கருத்து முரண்பாடுகளினால் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் மற்றும் வடமாகாண அமைச்சர் அனந்தி சசிதரன் ஆகியோர் கூட்டத்திலிருந்து வெளியேறினர்.
நான் தான் ஏழு வருஷம் அவ்வளவு அபிவிருத்தி செய்யணும். இல்ல நம்ம வீடு கட்டினோம். நம்ம உங்களுக்கு
முல்லைத்தீவு மாவட்டத்தில் காணிகளை கையகப்படுத்தும் முயற்சிக்கு எதிராக கடந்த காலங்களிலும் போராட்டங்கள் நடத்தப்பட்டிருந்தன.